இயேசு ஒருத்தன் வாழ்க்கையில சந்தோஷத்தை கொடுக்கணும், சமாதானத்தை கொடுக்கணும்னா சரியாய் கொடுக்க விரும்புவார். அந்த சமாதானத்தை கெடுக்கிற காரணம் என்னன்னு அவனுக்கு காண்பிப்பார். உன் வாழ்க்கையில இருக்கிற நிம்மதி போனதுக்கு உண்மையான காரணம் இதுதான். உன் வாழ்க்கையில இன்னும் அதனால வருகிற பிரச்சனைகளுக்கு காரணம் இந்த பாவம் தான். தெரிஞ்சிருச்சு ஆண்டவரே, இப்ப என்ன பண்றது, என்னால மறக்கவே முடியாது. அந்த சர்ச்சில் இருக்கும்போது ஒரு வாரத்துக்கு மேல சமாளி, ஒரு வாரம் கிட்ட சமாளிச்சாச்சு. முதல்ல லேசா நாத்தம் அடிச்சிச்சு, நாத்தம் அடுத்தது ஏறிச்சு, ஒரு அடுத்த நாள் ஏ அது மட்டும் போயிட்டே இருக்கு. இதுக்கு மேல என்னால முடியாது, ஜெபத்தை வேற இடத்துல மாத்தி வைப்போம், எல்லாம் எங்க வீட்டுக்கு வந்துருங்கட்ட. உண்மையா நடந்துச்சு. எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்குன்னு எனக்கு தெரியாது. ஐயோ சர்ச்சுக்குள்ள நாத்தடிக்குது, ஜெபத்தை எங்க வைப்போம், எங்க வீட்டுல வச்சிருவோம், ஒரு பைபிள் ஸ்டடியை எங்க வீட்டுல வச்சிருவோம்னு இடத்த மாத்தி வச்சாச்சு. இப்ப என்ன பண்றதுன்னு தெரியல. அப்ப கார்த்தி தம்பி அவர் நம்ம சர்ச்சுக்கு வருவார். போன் பண்ணி, தம்பி இந்த மாதிரி ஒரு பிரச்சனைப்பா, கண்டுபிடிக்க முடியல, இதோ வரேன் யான்ட்டு கையை தூக்குறான். கண்டுபிடிச்சிட்டா பதில் தெரிஞ்சவங்க கை தூக்குவாங்க பாத்தீங்களா? ஒரு கேள்வி கேட்டவனே பதில் தெரிஞ்சோம் எஸ் அப்படின்னு அந்த மாதிரி கையை தூக்குறான். என்ன கை தூக்குறான், கண்டுபிடிச்சிட்டேன். அந்த சந்துக்குள்ள ஒரு சின்ன பள்ளம், அந்த பள்ளத்துல செத்து புழுவாவே மாறிடுச்சு அது. அப்ப அப்படியே இன்னும் நாத்தம். அதை கண்டுபிடிச்சு அதை எடுத்து அந்த இடத்த விட்டு தூக்கி போட்டு பா தூக்கி போட்டுட்டு அந்த இடத்துல எல்லாம் பெனாயில ஊத்தி கழுவினதுக்கு அப்புறம்தான் அப்பா சர்ச்சு சர்ச்சாவே மாறிச்சு. இன்னைக்கு நிறைய பேருடைய வாழ்க்கை வேதனைக்குள்ளேயும் கஷ்டத்துக்குள்ளேயும் போராட்டத்துக்குள்ளேயும் இருக்கிறதுக்கு ஏதோ ஒரு பாவம். இந்த ஸ்திரியை பாருங்களேன், one one plus one two plus one three plus one six plus one போடுறதுக்குள்ள இயேசு வந்துட்டார், மைனஸ் போட்டாருங்க. அல்லேலூயா. வந்து உண்மையான நிம்மதி நீ புருஷனை தேடுறதால கிடைக்க போகிறது இல்லை. முதல் புருஷன் அந்த கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி கற்பனையெல்லாம் இருக்கும் பாத்தீங்களா? கல்யாணம் பண்ணவனே இப்படி பேசுவேன், அப்படி பேசுவேன், அப்படி பண்ணுவேன். கல்யாணம் பண்ணிட்டு வந்தவனே நம்ம நினைச்சது ஒண்ணு கூட நடக்காது. போட்டது என்னெல்லாம் நினைச்சோமோ எல்லாத்துக்கும் அப்படியே மாறா நடந்துகிட்டு இருக்கும். ஏன்னா உன் நினைவு என் நினைவு இல்லைன்றுவார். இந்த அம்மா பாருங்க, நம்ம என்ன பண்ணோம், உன்னை நம்ம நினைவு அவர் நினைவா இல்லைன்னு நம்ம என்ன பண்ணோம், சரி ஆண்டவரே உங்க நினைவு போல என் வாழ்க்கையை மாத்துங்கன்னு சொல்லிட்டோம்.
அந்த அம்மா என்ன பண்ணுச்சு, நான் நினைச்ச மாதிரி இந்த ஆள் இல்ல, நீ போயா வேற ஆளுக்கு பார்ப்போம். அந்த ஆளு இல்ல. அடுத்த ஆளை தேடி போனா அந்த ஆளும் இல்ல. அதுக்கப்புறம் இன்னொருத்தனை தே- அஞ்சு பேரை தேடி போய் அஞ்சு பேரும் இல்ல. ஆறாவது ஒரு ஆளை பார்த்து இப்ப தெரியுது my husband my ஹஸ்பண்ட்னு செல்ஃபி எடுத்து போட்டோ போட்டாதான் இந்த ஆள் இப்படி பிரச்சனை பண்றானுங்க, எனக்கு ஹஸ்பண்டே இல்லைன்னு சொல்லிட்டு ரகசியமா வாழ்ந்துடலான்னு வாழ்ந்தா அங்கேயும் நிம்மதி இல்லை. அல்லேலூயா. ஒருவேளை அந்த வாழ்க்கையில அவளுக்கு சும்மா யோசிச்சு பாருங்களேன், ஐந்து பேர் இருந்தார்கள், இப்ப இருக்கிறவனுக்கு புருஷன் இல்லைன்னு ஆண்டவர் சொல்றாருல, அவன் கிட்ட அவளுக்கு நிம்மதி கிடைச்சிருந்தா நீ போய் உன் புருஷனை கூட்டிட்டு வான்னு இருந்தானே என்ன தெரியுமா பண்ணிருப்பா, இருங்க வரேன், அவன் இருங்க இப்பதான் அங்கதான் வேலை செஞ்சுட்டு இருப்பான், இருங்க வரேன்ட்டு ஓடி போய் ஊர் ஜனங்களை கூப்பிடுறதுக்கு பதில் யாரை கூப்பிட்டு வந்திருப்பா, அந்த மனுஷனை கூப்பிட்டு வந்திருப்பா. அவ தேடின நிம்மதி, அவ தேடின சமாதானம் அந்த ஆறாவது நபர்கிட்டயும் இல்ல. அதனாலதான் எனக்கு யாருமே இல்லைன்ட்டா. இல்ல ஆண்டவர் சொல்ல, இனியும் நீ யாரையும் தேடி போக வேண்டாம், இனியும் யாரையும் தேடி உன் வாழ்க்கையில சமாதானத்தை கொடுக்கிற, உன் வாழ்க்கையில நிம்மதியை கொடுக்கிற, உன் வாழ்க்கையில நீ தேடுகிற நிம்மதியை கொடுக்கிற நான் உன்னை இன்னைக்கு சந்திக்க வந்திருக்கிறேன். நீங்க யோசிச்சு பாரு, நான் கார்த்திய ஏன் உதாரணத்துக்கு சொன்னேன்னா, அன்னைக்கு கார்த்தி என்ன பண்ணானோ அதை தான் இயேசு பண்ணார். அன்னைக்கு கார்த்தி என்ன பண்ணானோ அந்த நாற்றம் எடுத்து புழு புழுத்த அந்த செத்து போன பெரிச்சாளி, சின்ன எலி இல்லைங்க பெரிய எலி, அந்த எலிய தான் கையிலே எடுத்துட்டு போயிட்டான். தானே அதை சுமந்து தானே கொண்டு போய் அதை தீர்த்துட்டு அவன் கையாலே, ஐயா அந்த பெனாயில் எங்க வீட்டுல இருக்கியா, அதை வச்சு நான் இப்போ அதை கிளீன் பண்ணிட்டே போயிடுறேன்ட்டு அவனே கிளீன் பண்ணிட்டான். அப்படியே இதைத்தான் ஆண்டவர் ஒவ்வொரு வாழ்க்கையில செய்தார், செய்ய விரும்புகிறார். அல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கை வேதனையிலையும் நாற்றத்திலையும் இருக்கிறதுக்கு காரணமா இருக்கிற பாவத்தை அவரே சுமக்க விரும்புகிறார். அவரே சுமந்து தீர்த்தார்.